ஆன்றோர்களே, சான்றோர்களே, அறிவார்ந்த பெரியோர்களே, அனைவருக்கும் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமண விழாவில் என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஏதேனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வில் ஏதேனும் உதாரணம் இருக்கிறதா என்று தேடி பார்த்தபோது ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் ஒன்று எனக்கு கிடைச்சிச்சு. அது என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாள்ல இரண்டு பேர்கள் பேசுகிறார்கள். ஒருவர் அபூ தாலிப், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணாதிசயங்களையும் நட்பண்புகளையும் உயர்ந்த குணங்களையும் அவர்கள் அங்கே பேசுகிறார்கள். அடுத்தது கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா சார்பாக இன்னொருவர் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த வராக்கா என்பவர், அவர் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய குடும்பத்தின் பெருமையையும் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றியும் பேசுகிறார்கள் என்ற ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. இது மிக அற்புதமான ஒரு உதாரணம். இங்க பாத்தீங்கன்னா பெண் வீட்டுக்காரங்க பூரா வந்திருப்பீங்க. ஆனா மாப்பிள்ளை ஊருனா யாரு, அவங்க எந்த ஊரு, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத மாப்பிள்ளை வீட்டின் சார்பாக ஒருவரும் பெண் வீட்டாரின் சார்பாக ஒருவரும் இந்த மேடையிலே பேசினால் அதன் மூலமாக ஒட்டுமொத்த உறவுகளும் ஒரு குடும்பத்தை பற்றி அறிந்து கொள்ளும் என்ற வகையில் இனி இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்தலாம். அந்த வகையில் முதல் முதலாக இன்று நான் என்னுடைய தாய் மாமன் அல்ஹாஜ் அனைவராலும் அன்பாக ட்ரிபிள் எம் ஹாஜியார் என்று அழைக்கப்படுகிற அல்ஹாஜ் சிராஜுத்தீன் ஹாஜியார் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பேசி நிறைவு செய்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அவரை பற்றி நாம் பேசினால் அதற்கு இணையாக அவருடைய அண்ணன் ஏஜே ஜைமுதீன் அவர்களுடைய தியாகத்தையும் கட்டாயம் பேசியார். ரொம்ப பேருக்கு தெரியாது, அவர் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவருடைய உழைப்பு, அந்த உழைப்பின் பெருமை என்ன அப்படிங்கிறத ஒரே வழியில சொல்றேன். இவங்க இருவரும், இவர்களுக்கு ரெண்டு தங்கச்சியும் இருக்கும் போது அவங்களுடைய தகப்பனார் ஒரு அரசு மருத்துவமனையில் மரணம் அடைகிறார். அரசு மருத்துவமனையில் மரணம் அடைந்த அவரை ஏஜே ஜெய்புதீன் அவர்கள் 14 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது குதிரை வண்டியில் மையத்தை தலையில் வைத்து தன்னுடைய மடியில் தந்தையுடைய மரணமடைந்த நிலையில மையத்துடைய தலையை வச்சிருக்கிறாரு. அப்ப அவர் சிந்தனை செய்தது, பணம் இல்லை, பணம் இல்லை. ஒருவனுக்கு பணம் இல்லை என்றால் எவ்வளவு வேதனைப்படுவான், எவ்வளவு வெட்கப்படுவான், எவ்வளவு அவமானப்படுவான், பணத்தின் அவசியம் என்ன என்பதை உணர்ந்து அன்று முதல் உழைக்கிறார்கள், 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 உழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்று நம்முடைய மேடையில நம்முடைய மணமகன் தந்தை உட்கார்ந்து இருக்கிறாரு, ஹாஜி சிராஜுதீன் அவர்கள். அலங்கியத்துல ஒரு சின்ன கடை, அலங்கியத்துக்கு தாராபுரத்துக்கு இடையில 10 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் ஒரு 16 வயசு பையன் குடும்பத்துடைய சுமையை சுமக்கணுங்கிறக்காக தாராபுரத்துல போய் அதிகாலையில சைக்கிள்ல சரக்க வாங்கி கட்டிக்கொண்டு அலங்கியத்துக்கு கொண்டு வந்து விற்பனை செய்த இவர்கள் இருவருடைய அந்த உழைப்பு தான் அவர்களுக்கு ஒவ்வொரு ரூபாயுடைய அருமையும் தெரியும். அதாவது அவங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே, சொத்து வாங்குறதுக்கு முன்னாடியே அவர்களுடைய திருமணம் தள்ளி போய்கொண்டே இருந்தது. என்ன தெரியுமா காரணம்? 2 தங்கைகளையும் நாங்கள் திருமணம் செய்து கொடுக்காமல் நாங்கள் ஒருபோதும் திருமணம் செய்ய மாட்டோம் என்று கூறி உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று உழைத்து தங்களுடைய தங்கைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து கொடுத்து உறவுகளை எல்லாம் ஆதரித்து ஒரு ரூபாயை கூட வீண்விரயம் செய்யாமல் இன்று இந்த நிலைக்கு அவர்கள் உயர்ந்துள்ளார்கள் என்பதை நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, தாய் மாமன் புத்தி தான் குழந்தைகளுக்கு வரும்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க. ஆனா அது மற்றவங்களுக்கு உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. ஒரு விஷயத்தை நான் எல்லா உறவுகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற இந்த சபையில சொல்றேன். இவங்க அண்ணன் தம்பி ஏஜே ஜெய்புதீனும் சிராஜுதீனும் ஒரு ரூபாய் கூட வீண்விரயம் பண்ணதில்லை. ஒரு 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 பைசாவுடைய வலி என்ன என்பதை உணர்ந்தவர்கள். ஆகவே ஒழுக்க சீலர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அதன் காரணமாக அவரோடு பிறந்த 8 பிள்ளைகளுடைய வயிற்றில் பிறந்த எல்லோருமே ஒழுக்க சீலர்களாக, யாருமே நான் சேலஞ்ச் பண்ண முடியும், எங்க சொந்த பந்தங்கள் யாருக்குமே ஒரு பீடி சிகரெட் பழக்கம் கூட கிடையாது. என்ன காரணம்னா, நாங்கள் எல்லாம் பார்த்து பழகி நாங்கள் வழங்கிய ஒரு ரோல் மாடல் தான் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடியவர். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, பெண் வீட்டார்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மிக முக்கியமாக இன்னைக்கு ஹாஜி அல்ஹாஜ் ஏஜே சிராஜுதீன் அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் அடுத்தபடியாக உள்ளமெல்லாம் நிறைந்து வாழக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்றால் இதோ பேராசிரியர் KM Kader Mohideen முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியும் தான். காலம் முழுவதும் தன் குடும்பத்திற்காக தனக்காக உழைத்து உழைத்து இந்த நிலையில் இனி நான் எண்ணியுள்ள காலம் எல்லாம், நான் வாழும் காலம் எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு நான் உழைக்க வேண்டும் என்றால், நான் பயனுள்ளவனாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு ஒரே கட்சி தாய் சபை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தான் என் வாழ்வின் எதிர்காலம், என் வாழ்வின் லட்சியம் என இப்பொழுது பயணப்பட்டிருக்கிறார். வெகு விரைவில் இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சி அவர்களுக்கு அங்கீகாரத்தை, மாநில பொதுக்குழு உறுப்பினர் என்ற அங்கீகாரத்தை கொடுத்ததைப் போலவே அவர் அதிகாரத்தோடு சமுதாய பணி ஆற்றுவதற்கும் உரிய வழிவகை செய்வார்கள் என்று கூறி வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி அலைக்கும் சையத் முகமது அவர்களே.